கால ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அந்த ஏகனாகிய அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் நம்மிடம் மேலாக நேசிக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் சொல் செயல் அங்கீகாரத்தை தன்னால் இயன்றளவு பின்பற்றி வாழ்ந்து மறைந்த சத்திய சஹாபாக்கள், சஹாபி பெண்மணிகள் மீதும், தாபீன்கள், தபோ தாபீன்கள், குறிப்பாக இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து முஸ்லிமான மக்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாய் என்னுடைய இந்த உரை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் அடியார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவின் மாபெரும் கிருபையினால் இந்த உலகத்தில் இறைவன் மனித சமுதாயத்தை படைத்து அந்த மனிதர்களுக்கு தேவையான ஏராளமான அருண்கொடைகளை இறைவன் வழங்கியிருக்கிறான். இறைவன் நமக்கு வழங்கிய அருண்கொடைகளிலே மிகப்பெரிய அருண்கொடை என்னவென்றால், இந்த உலகத்தில் வாழக்கூடிய சில மனிதர்களை தேர்வு செய்து இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய ஒரு அழகிய மார்க்கத்தில் நம்மளை படைத்திருக்கிறான். இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடியவர்கள், முஸ்லிம்களாக இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் எதை செயல்படுத்த வேண்டும், எதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதை அழகான முறையில் அல்லாஹும் அவனுடைய இறை தூதரும் நமக்கு மத்தியில் காட்டி தந்திருக்கிறார்கள். இறைவன் சொல்லாத ஒன்றை, இறை தூதர் காட்டி தராத ஒன்றை மார்க்கம் என்கிற பெயரில் நன்மை என்று கருதி யார் எதை சொன்னாலும் சரி, அதை கண்டிப்பாக நாம் ஒருபோதும் செயல்படுத்தக்கூடாது. அல்லாஹும் தூதரும் எதை நமக்கு காட்டி தந்தார்களோ, எதை நமக்கு சொல்லி கொடுத்தார்களோ அதை மட்டும்தான் நம் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு வலியுறுத்துகிறது. ஒரு அழகிய மார்க்கத்தில் இறைவன் நம்மளை படைத்திருக்கிறான். எது நன்மை எது தீமை என்று அல்லாஹ்வின் தூதர் அழகான முறையில் நமக்கு பிரித்து காட்டியிருக்கிறார்கள். எந்த வணக்கத்தை செய்ய வேண்டும், எதை செய்தால் அதிகமான நன்மைகளை பெற்று தரும் என்றே அழகான முறையில் நமக்கு வலியுறுத்தி இருக்கிறார்கள். இன்றைக்கு நபிகளார் சொல்லக்கூடிய அந்த சுன்னாவை, அந்த சுன்னத்தை பேணுவதற்கு நாம் முயற்சி செய்யாமல் நபிகளார் சொல்லாத ஒன்றை, நபிகளார் நடைமுறைப்படுத்தாத ஒன்றை மார்க்கம் என்கிற பெயரில் நன்மை என்று கருதி இன்றைக்கு சில முஸ்லிம் மக்கள் செய்து கொண்டிருக்கிறார்களே, நாளை மறுமையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இஸ்லாம் அங்கீகரிக்காத நபிகளார் சொல்லாத ஒன்றை யார் செயல்படுத்தினாலும் அது மறுமை நாளில் தூக்கி எறியப்படும் என்ற அல்லாஹ்வின் இறை தூதர் கடுமையான முறையில் எச்சரிக்கை செய்திருக்கிறார்களா இல்லையா? சற்று யோசித்து பாருங்கள். எந்த அளவிற்கு இன்றைக்கு மார்க்கத்திற்கு புறம்பான காரியங்கள், நபிகளார் சொல்லித்தராத ஏக நன்மை என்று கருதி இன்றைக்கு முஸ்லிம் மக்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நாம் தற்போது இருக்கக்கூடிய சாஃபான் மாதத்தை எடுத்துக்கொள்வோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவோ நன்மையான காரியங்களை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அந்த நன்மையான காரியங்களை செய்வதற்கு இன்றைக்கு நாம் முன் வருவது கிடையாது. இஸ்லாம் சொல்லாத ஒன்றை, நபிகளார் சொல்லாத ஒன்றை நன்மை என்று கருதி இந்த மாதத்தில் ஒரு செயலை முஸ்லிம் மக்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த செயலுக்கும் இஸ்லாத்திற்கும் எவ்வித சம்பந்தமும் கிடையாது. இந்த சாஃபான் மாதத்தில் செய்யக்கூடிய செயல்பாடு என்ன? வணக்கம் என்று நினைத்து கொண்டே, நன்மை என்று நினைத்து கொண்டே செய்யக்கூடிய செயல் என்ன? சாஃபான் மாதத்தில் பிறை பதினைந்தில் பராத் இரவே, அந்த நாளில் நோன்பு நோற்க வேண்டும், அந்த இரவில் யாசின் ஓத வேண்டும், வணக்க வழிபாடுகளை செய்ய வேண்டும், தொழுக வேண்டும். நபிகளார் நபிகளார் எதை நமக்கு சொன்னார்களோ, எந்த வணக்க வழிபாடுகளை கற்றுக் கொடுத்தார்களோ அதில் அதிகமாக ஆர்வம் காட்டாமல் நபிகளார் சொல்லாத ஒன்றை, மார்க்கத்தில் அங்கீகரிக்காத ஒன்றை இன்றைக்கு இஸ்லாமியர்கள் செய்து கொண்டிருக்கிறார்களே, சற்று யோசித்து பாருங்கள். சாஃபான் மாதத்தில் பராத் இரவே வணக்கம் என்று கருதி யாரெல்லாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அதற்கும் இஸ்லாத்திற்கும் எவ்வித சம்பந்தமும் கிடையாது. ஏன் சம்பந்தம் கிடையாது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருபத்தி மூன்று ஆண்டு காலம் இந்த மார்க்க பிரச்சாரம் செய்தார்கள். நாற்பது வயதில் இறை தூதராக ஆனார்கள். அறுபத்தி மூன்றாவது வயதில் மரணித்தார்கள். அந்த இருபத்தி மூன்று ஆண்டு காலத்தில் ஒரு தடவை கூட சாஃபான் பிறை பதினைந்து பராத் இரவே, அந்த பராத் இரவை முன்னிட்டு நபிகளார் நோன்பு வைத்தது கிடையாது, யாசின் ஓதியது கிடையாது, வணக்க வழிபாடுகள் செய்தது கிடையாது. பராத் என்ற வார்த்தையை அல்லாஹ்வின் தூதர் வாழ்நாளில் பயன்படுத்தியதே கிடையாது. குரானிலும் அந்த வார்த்தை கிடையாது, ஹதீஸிலையும் அந்த வார்த்தை கிடையாது. பிற்காலத்தில் பின்னால் வந்த மக்கள் பராத் என்று பெயரை வைத்துக் கொண்டே நபிகளார் மேல் இட்டு கட்டக்கூடிய சிலை செய்து வணக்கம் என்றே சில காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்களே, சற்று யோசித்து பாருங்கள். ஏன்பா பராத் இரவை கொண்டாடுறீங்க? அந்த இரவில் மட்டும் வணக்க வழிபாடுகள் செய்வதற்கான காரணம் என்ன என்று கேட்கும் பொழுதே அதற்கு அவர்கள் சொல்லக்கூடிய பதில் என்ன தெரியுமா? மகத்துவம் மிக்க இரவில் இந்த குரானை இறைவன் அருளியிருக்கிறான். அந்த மகத்துவம் மிக்க இரவு என்பது பராத் இரவு தான், ஷாஃபான் பிறை பதினைந்து தான் அது குறிக்கிறதென்றே தவறாக எண்ணி இன்றைக்கு அந்த இரவில் எவ்வளவு வணக்க வழிபாடுகள் என்கிற பெயரில் நன்மை என்று கருதி செய்து கொண்டிருக்கிறார்களே, சற்று யோசித்து பாருங்கள் மக்களே. மகத்துவம் மிக்க இரவே என்பதை எதை இறைவன் சொல்லுகிறார்?
அதையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆனில் சொல்லும் பொழுதே, இன்ன அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கதர், அந்த லைலத்துல் கத்ர் இரவுதான் மகத்துவமிக்க இரவே. அந்த மகத்துவமிக்க இரவில் இந்த குர்ஆனை நாம் அருளியுள்ளோம். மகத்துவமிக்க இரவுன்னு அல்லாஹ் எதை சொல்றான்? லைலத்துல் கத்ர் இரவை சொல்லுகிறான். ஏன் சொல்லுகிறான்? ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவே. அந்த ஒரு இரவில் நாம் நின்று வணங்கினால் எண்பத்தி மூணு வருடம் செய்த நன்மைக்கு நன்மைகள் அந்த ஒரு நாளில் கிடைத்துவிடும் என்று அல்லாஹும் அவனுடைய இறை தூதரும் நமக்கு மத்தியில் வழிகாட்டி இருக்கும் பொழுதே, மகத்துவமிக்க இரவு என்பதே லைலத்துல் கத்ர் இரவுதான் என்றே அல்லாஹ் சொல்லி இருக்கும் பொழுதே, சாஃபான் பிறை பதினைந்து தான் மகத்துவமிக்க இரவு என்று அந்த இரவில் பராத் என்ற பெயரையும் வைத்து இன்றைக்கு சில செயல்பாடுகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் யோசித்து பார்க்க வேண்டும். மகத்துவமிக்க இரவு என்பது பராத் இரவை குறிக்கிறதா? அல்லாஹ் சொல்லி இருக்கிறானா? இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாஃபான் பிறை பதினைந்தில் தான் குர்ஆன் இறங்கியதென்றே மகத்துவமிக்க இரவு என்றே எந்த இடத்தில் சொல்லியிருக்கிறார்கள்? ஒரு ஆதாரப்பூர்வமான செய்திகளை நம்மால் பார்க்க முடியுமா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இறைவன் கேட்கிறான், அஃபலா யஅகிலூன், சிந்திக்க மாட்டீர்களா, விளங்க மாட்டீர்களா? சிந்தித்து பார்க்க வேண்டும். பராத் இரவு என்பது இஸ்லாத்தில் இருக்கிறதா, நபிகளார் கற்றுக் கொடுத்த ஒன்றா என்று சற்று யோசித்து பார்க்க வேண்டும். இதற்கு உதாரணமா கூட சில விளக்கங்களை சொல்லுவாங்க. பராத் இரவுங்கிற பேரு நாம என்ன செய்யறோம்? நோன்பு தானே வைக்கிறோம், திக்ரு தானே செய்யறோம், யாசின் குரான் தானே ஓதுறோம், தொழுகை தானே நிலைநாட்டுறோம். இதுல என்னங்க தப்பு இருக்கே? நோன்பு வச்சா தப்பா, தொழுதா தப்பா, திக்ரு செஞ்சா தப்பா, குரான் ஓதினால் தப்பா? இதுவெல்லாம் நன்மை தானே, இதுவெல்லாம் ஏன் தவறு என்று சொல்லுகிறீர்கள் என்ற விளக்கத்தையும் சில மக்கள் கொடுப்பாங்க. நோன்பு வச்சா தப்பு கிடையாது, தொழுதா தப்பு கிடையாது, திக்ரு செய்தால் தப்பு கிடையாது. ஆனால் அல் அதை அல்லாஹ்வின் இறை தூதர் அழகான முறையில் நமக்கு வழிகாட்டி இருக்க வேண்டும். இப்ப நோன்பை எடுத்துக்கங்க. இந்த நோன்பை பற்றி அல்லாஹ்வுடைய இறை தூதரும் எவ்வளவு இடங்களில் நமக்கு வலியுறுத்தி இருக்கிறார்கள். ரமலான் மாதத்தில் நோற்கக்கூடிய நோன்பை ரசூலுல்லாஹ் நோற்றிருக்கிறார்கள். ரமலான் மாதம் முடிந்த பிறகு ஆறு நோன்பை அல்லாஹ்வின் தூதர் நோற்றிருக்கிறார்கள். மாதத்தில் மூன்று நோன்புகள், பிறை பதிமூணு, பிறை பதினாலு, பிறை பதினைந்து அல்லாஹ்வின் தூதர் நோற்றிருக்கிறார்கள். இந்த நோன்புக்கான சிறப்பு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. மாதத்தில் நோற்கக்கூடிய அந்த பிறை பதிமூன்று, பிறை பதினாலு, பிறை பதினைந்து யார் நோன்பு நோற்கிறார்களோ அவர்கள் காலமெல்லாம் நோன்பு நோற்றதற்கு சமம்னு ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறாங்க. இதுவெல்லாம் அல்லாஹ்வின் தூதர் சொன்னதுதான். ஆஷுராவுடைய நோன்பை அல்லாஹ்வின் தூதர் வழிகாட்டி இருக்கிறார்கள். அரஃபாவுடைய நோன்பை அல்லாஹ்வின் தூதர் வழிகாட்டி இருக்கிறார்கள். இவ்வளவு இறை தூதர் நமக்கு வழிகாட்டி இருக்கும் பொழுது பராத்து நோன்பை அல்லாஹ்வின் தூதர் நோற்க சொல்லி எங்க சொன்னாங்க?
இவ்வளவு நோன்பு நோக்க சொல்லி அல்லாஹ்வின் தூதர் நமக்கு வலியுறுத்தி இருக்கிறாங்க. பராத்தி நோம்பையும் நோருங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஏன் சொல்லவில்லை? சாஃபான் பிறை பதினைந்து நோன்பு வையுங்கள் என்று ஏன் நமக்கு காட்டித் தரவில்லை? ரசூல்லா செய்யல. இவ்வளவு நோன்பை நோற்ற அல்லாஹ்வின் தூதர் பராத் நோன்பை வாழ்நாளில் நோற்றதும் கிடையாது. பராத்துடைய நோன்பை நோற்க சொல்லி மக்களுக்கு மத்தியிலும் கட்டளையிட்டதும் கிடையாது. நபிகளார் செய்யாத ஒன்றை யார் செய்கிறார்களோ அது பிதாத். அந்த பிதாத் ஒவ்வொன்றும் வழிகேடே. அந்த வழிகேடு ஒவ்வொன்றும் நம்மளை நரகில் கொண்டு சேர்க்கும் என்ற அல்லாஹ்வின் இறை தூதர் ஒவ்வொரு உரை ஆரம்பிக்கும் பொழுதும் மக்களை நோக்கி எச்சரிக்கை செய்தார்கள். நான் கட்டளையிடாத ஒரு செயல் நன்மை என்று கருதி யாரு செய்தாலும் சரி, ஃபஹுவ ரத்துன், அது நிராகரிக்கப்படும், அது ரத்து செய்யப்படும் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்லியிருக்கிறாங்களே. கொஞ்சம் யோசித்து பாருங்கள் மக்களே. இவ்வளவு நோன்பை இறைவன் இறை தூதர் நமக்கு காட்டியிருக்கும் பொழுதே பராத்தி நோன்பு என்பது இஸ்லாத்தில் உள்ளதா? அல்லாஹ்வின் தூதர் நோற்றிருக்கிறார்களா? கட்டளையிட்டிருக்கிறார்களா? நோன்பு நோற்றா என்ன தப்புன்னு ஒரு கேள்வி கேட்கிறீங்களே. நோம்பு நோற்றா தப்பு கிடையாதான். பராத்து நோம்பு ரசூல்லா எங்க நோற்றாங்க? ரசூல்லா செய்யாத ஒரு விஷயத்தை இன்றைக்கு முஸ்லிம் மக்கள் செய்தால் அது வழிகேடு கிடையாது. அந்த வழிகேடு நம்மளை நரகில் கொண்டு சேர்க்காது. அல்லாஹ்வின் தூதர் இதை கடுமையான முறையில் நமக்கு மத்தியில் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிறார்கள். இது மட்டுமா? அந்த சாப்பான் பிறை பதினைந்து மகரிப் தொழுகைக்கு பிறகோ இஷா தொழுகைக்கு பிறகோ மூன்று யாசின் ஓதுவது. அந்த மூன்று யாசின் ஏன் ஓதுகிறோம் என்று அதற்கு தனி விளக்கம் வேற. முதல் யாசினை ஓதி முடித்து விட்டால் நம் பாவங்களை இறைவன் மன்னி. குர்ஆன் ஓதினால் நன்மை இருக்குன்னு சொன்னாங்க. ஒரு எழுத்துக்கு பத்து நன்மைன்னு சொன்னாங்க. அலிஃப் என்ற வார்த்தைக்கு பத்து நன்மை, லாம் என்கிற வார்த்தைக்கு பத்து நன்மை, ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை. அந்த பத்து நன்மை பல மடங்காக பெருகும் என்று நபிகளார் சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பிட்ட இந்த அத்தியாயத்தை ஓதினால் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று அல்லாஹ்வின் தூதர் எங்கு சொல்லியிருக்கிறார்கள்? ஆனால் சாஃபான் பிறை பதினைந்து பராத் இரவு என்றே இவர்களாகவே உருவாக்கி முதல் யாசினை ஓதி முடித்து விட்டால் நம் பாவங்கள் மன்னிக்கப்படும் ரசூலுல்லாஹ் எங்கேயாவது சொல்லி இருக்கிறாங்களா? இரண்டாவது யாசினை யார் ஓதி முடிக்கிறாங்களோ அதற்கென்று தனி விளக்கத்தை பாருங்க, வாழ்நாட்கள் நீடிக்கப்படுமா? இரண்டாவது யாசினை ஓதி முடிச்சுட்டா நம் வாழ் வாழ்நாட்கள் நீடிக்கப்படும். நாம எப்ப வாழ்வோம், எந்த நேரத்தில் மரணிப்போம், ஒவ்வொரு நொடி பொழுதும் என்ன செய்வோம் என்பதை நாம் பிறப்பதற்கு முன்பாக நம் தாயுடைய கருவறையில் இருக்கும் பொழுதே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விதி என்ற பதிவேட்டில் எழுதிவிட்டான்.
சாஃபான் பிறை பதினைந்து இரண்டாவது முறை யாசின் ஓதிவிட்டால் வாழ்நாட்கள் நீடிக்கப்படும். அல்லாஹ்வின் தூதரை எங்கேயாவது சொல்லி இருக்கிறாங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இறைவன் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய விதிங்கிற விஷயத்துல நீங்க விளையாடி கொண்டிருக்கிறீர்களே. வாழ்நாட்கள் நீடிக்கப்படும். இரண்டாவது யாசின் ஓதி முடித்து விட்டால் நாம எப்ப மரணிப்போம் என்பதை கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தாயுடைய கருவறையில் இருக்கும் பொழுது எழுதிவிட்டான். அந்த செய்திக்கு நேர் மாற்றமாக ஷாஃபான் பிறை பதினைந்தில் செய்யக்கூடிய நன்மை என்று கருதி செய்யக்கூடிய இந்த வணக்கத்திற்கு நீங்க விளக்கம் கொடுக்கிறீங்களே, கொஞ்சம் யோசித்து பாருங்கள் மக்களே. மூன்றாவது முறை யாசின் ஓதி முடித்து விட்டால் பரக்கத்து கிடைக்கும், அபிவிருத்தி கிடைக்கும். குர்ஆன் ஓத சொல்லி அல்லாஹ்வின் தூதர் வலியுறுத்தி இருக்கிறான். அந்த குர்ஆன் நமக்காக பரிந்துரை செய்யும். அந்த குர்ஆன் நாளை மறுமையில் அந்த குர்ஆனை ஓதினால், குர்ஆன் படி நடந்தால், குர்ஆன் படி செயல்பட்டால் நம் தலை மீது கிரீடத்தை வைத்து நம்மை அழகான முறையில் குர்ஆனை ஓதியவர்கள், குர்ஆன் படி செயல்பட்டவர்கள், குர்ஆனே நம்மளை அழைத்து சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லும் என்று நபிகளா சொன்னாங்க. மாற்று கருத்து இல்ல. ஆனா குறிப்பிட்ட ஷாஃபான் பிறை பதினைந்து யாசின் ஓத வேண்டும் என்று எங்க ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறார். மார்க்கத்துல புதிதா உண்டாக்கியது கிடையாது. ரசூலுல்லாஹ் செய்யாத ஒன்றை வாழ்நாள்ல பிறை பதினைந்தில் ஷாஃபான் மாதம் பிறை பதினைந்துல மூன்று முறை யாசின் ஓத வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்லி இருக்கிறார்களா? நடைமுறைப்படுத்தி இருக்கிறார்களா? செய்ய சொல்லி கட்டளையிட்டு இருக்கிறார்களா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள் மக்களே. சாஃபான் பிறை பதினைந்து நன்மை என்று கருதி இது போன்ற காரியங்களை சொல்லி விளக்கத்தையும் கொடுக்கிறார். அந்த விளக்கம் மார்க்கத்திற்கு முரணான விளக்கம். அதை அல்லாஹ்வின் தூதர் கடுமையாக கண்டிக்கிறார்கள். நான் சொன்னதுதான் மார்க்கம், இதற்கு பிறகு இந்த மார்க்கத்தில் ஒன்றை கூட்டுவதற்கும் ஒன்றை குறைப்பதற்கும் யாருக்கும் எந்த அதிகாரமும் கிடையாது. நபிகளார் எதை சொன்னார்களோ அதை மட்டும்தான் வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டும். இரவு முழுக்க தொழுவது, தொழுதா தப்பாங்க என்ற கேள்வி அடுத்த விளக்கம். தொழுதா தப்பு கிடையாது. தொழுகை முறைய ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்திருக்கிறாங்களா இல்லையா? எத்தனையோ தொழுகைகளை அல்லாஹ்வின் தூதர் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். கடமையான தொழுகை, சுன்னத்தான தொழுகை, கிரகண தொழுகை, மலை தொழுகை அடுக்கி கொண்டு போகலாம். பராத் இரவே அன்று இரவில் தொலை சொல்லி எங்க ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறார். தொழுதா தப்பான ஒரு கேள்வி கேட்கிறீங்களே, கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஃபஜருடைய தொழுகை இரண்டு ரக்காய் தான் ரசூலுல்லாஹ் காட்டி தந்த ஒன்றே. இரண்டு ரக்காயத்துக்கு மேல மூன்று ரக்காய் தொழுதால் அது ஏற்றுக்கொள்ளப்படுமா?
இந்த விளக்கத்தை இந்த தொழுகைக்கு சொல்லுங்க. நீங்க தொழுதா ஒரு ரக்காயத்து கூட தொழுதா என்னங்க தப்பு? அல்லாஹ்வை இன்னும் அதிகமாக வணங்குகிறேன். இந்த விளக்கத்தை சொல்லி ஃபஜ்ருடைய இரண்டு ரக்காயத்தை மூன்று ரக்காய் யாராவது தொழுவோமா? தொழ மாட்டோம். ஏன் தொழ மாட்டோம்? ஃபஜர் தொழுகை என்றால் இரண்டு ரக்காய் தான், லுஹர் தொழுகை என்றால் நான்கு ரக்காய் தான். இதை அல்லாஹ்வின் தூதர் காட்டி தந்திருக்கிறார்கள். கிரகண தொழுகை அதற்கென்று சில வழிமுறை, மலை தொழுகை அதற்கென்று சில வழிமுறை, பெருநாள் தொழுகை அதற்கென்று சில வழிமுறை. இவ்வளவு தொழுகைகளை அல்லாஹ்வின் தூதர் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். ஆனால் பராத் இரவு ஷாபான் பிறை பதினைந்தில் தொலை சொல்லி என்கிற சொல்ல சொல்லியிருக்கிறார். இப்ப மக்களை சிந்திக்க வேண்டும். இஸ்லாமிய மார்க்கம் என்பது இறைவனும் இறை தூதரும் சொன்னது மட்டும்தான். இறைவனும் இறை தூதரும் சொல்லாத ஒன்றை யாரு செய்தாலும் சரி அது நிராகரிக்கப்படும். ரசூல்லா சொல்லியிருக்காங்களான்னு பார்க்கணும், அல்லாஹ் சொல்லியிருக்காங்களான்னு பார்க்கணும். அல்லாஹ் இறை தூதரும் சொல்லவில்லையா? யார் எதை செய்தாலும் சரி, நீங்கள் உச்சபட்சமான நன்மைகள் செய்தாலும் சரி, அது நாளை மறுமையில் தூக்கி எறியப்படும். அது பிதாத். அந்த பிதாத் நம்மளை நரகில் கொண்டு சேர்க்கும் என்று நபிகளார் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். எனவே பராத் இரவு என்பது ஒரு வழிகேடு. வேண்டாம் பராத் இரவு. ரசூல்லா காட்டி தரவில்லை. இஸ்லாத்திற்கும் பராத் இரவுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அது பிதாத். அதில் அந்த இரவில் நோன்பு நோற்றாலும் யாசின் ஓதினாலும் தொழுதாலும் நீங்கள் என்ன அமல்கள் செய்தாலும் அது வீணான காரியம்தான். இறைவன் சொல்லுகிறான், நன்மை என்று நினைத்து சில வணக்கங்களை செய்வார்கள். குர்ஆன் வசனம். இந்த உலகத்துல சில முஸ்லிம் மக்கள் இருப்பாங்க. அவர்கள் யார் என்றால் நன்மை நினைத்து கொண்டே சில வணக்கங்களை செய்வார்கள். ஆனா அது அவர்களுக்கு நன்மை நினைச்சு செஞ்சாங்க. நன்மை நினைத்தென்று செய்த அந்த செயல் அதுதான் அவர்களுக்கு மிகப்பெரிய பாரமாக இருக்கும். ஏன் தெரியுமா? இறைவன் சொல்லாத ஒன்றை, இறை தூதர் சொல்லாத ஒன்றை நன்மை என்று நினைத்து கொண்டே வாழ்க்கையில் கடைபிடித்த காரணத்தினால் அந்த நன்மை மறுமையில் தூக்கி எறியப்படும். எவ்வளவு அமல்கள் செய்தாலும் வீணாகி போய்விடும். எனவே அல்லாஹும் அவனுடைய இறை தூதரும் எதை நமக்கு வணக்கமாக காட்டி தந்தார்களோ, எந்த சுண்ணாவை எந்த சுண்ணத்தை செய்ய சொல்லி கட்டளையிட்டார்களோ அந்த சுண்ணாவை செய்வதற்கு முயற்சி செய்ய செய்து என்னுடைய தவறு நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.